இப்பொழுது எங்கள் பிள்ளைகளுக்கு இறங்குவீராக.
தேவனுடைய மகிமை இறங்குகிறதுக்காக ஸ்தோத்திர. கர்த்தருடைய மகிமை இறங்குகிறதுக்காக ஸ்தோத்திர. உன் துக்க நாட்கள் முடிந்து போகுது. நீ அழுது அழுது நீ வேதனைப்பட்டது போதும் என்று ஆண்டவர் சொல்றாரு.
அங்கிள் வந்து எனக்காக ப்ரே பண்ணாங்க. எனக்கு இப்போ வலிக்கிறது இல்லைங்க. இந்த அற்புதத்தை செஞ்ச இயேசுப்பாவுக்கு கோடான கோடி நன்றி.
என் அன்பான தேவ பிள்ளைகளே, நீங்கள் விசேஷித்தவர்கள். அன்பானவர்களே, நடக்க முடியாத காரியத்தை முடித்து வைக்கிறவர் தான் தேவன்.
நம்ம சோர்வுற்று இருக்கும்போது, when our hearts filled with sorrows, நம்மளுடைய இருதயம் வந்து அப்படியே ஒரு துக்கத்தால நிறைந்திருக்கும் போது, நம்ம கண்ணுல நீர் பொங்கி வரும்பொழுது கர்த்தர் நம்மளை பார்த்து சொல்லுகிறார், நான் உன்னோடு கூட இருக்கிறேன்.
இந்த நாளிலும் ஆண்டவர் உங்களுக்காக யுத்தம் பண்ண போகிறார். உங்களுடைய வாழ்க்கையிலே ஏராளமான போராட்டங்கள் நிறைந்ததா இருக்கிறதா? எத்தனையோ பேர் ஜெபித்தும் ஒரு முடிவு வராமல் திகைத்து போயிருக்கிறீர்களா? Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் ஒரு பொழுதும் தவறு செய்ய மாட்டார். என் அன்பான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு நம்முடைய ஜனநாயக கடமையாற்ற போகிறோம். ஆமென். ஸோ எல்லாரும் ஓட்டு போட போகிறோம் பாராளுமன்ற தேர்தலுக்கு. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நான் இவங்களுக்கு போடுங்க அவங்களுக்கு போடுங்கலாம் சொல்லலை. ஆனால் கர்த்தர் உங்களுக்கு ஞானத்தை கொடுத்திருக்கிறார். நீங்கள் யாருக்கு போடணுன்றதை தெளிவாய் தீர்மானம் பண்ணி நீங்கள் நாட்டுக்கு ஆசீர்வாதமாக இருக்கிற காரியத்தை நீங்கள் நடப்பிக்க நல்ல ஆளுமையான பிரதமரை தேர்ந்தெடுக்க நீங்கள் இன்றைக்கு ஓட்டு போட போகிறீங்க. So God bless you all. அது ஆசீர்வாதமாக இருக்கட்டும். என் அன்பான தேவ பிள்ளைகளை தெளிவாக ஓட்டு போடுங்க. ஏன்னா ரெண்டு தீமோத்தேயு புஸ்தகம் ரெண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம் சொல்லுகிறது,
நான் சொல்லுகிறவைகளை சிந்தித்துக்கொள், கர்த்தர் எல்லா காரியங்களிலும் உனக்கு புத்தியை தந்தருளுவார்.
பாருங்களேன், கர்த்தர் எல்லா காரியங்களிலும் என்ன பண்ணுவாரா? புத்தியை தந்தருளுவாரா. அப்போ உங்களுக்கு நல்ல புத்தியை தந்திருக்கிறாரு. நீங்கள் அதை யூஸ் பண்ணி சரியான ஆளை தேர்ந்தெடுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். என் அன்பான தேவ பிள்ளைகளே, அநேக நேரங்களில் எதை செய்வது எதை செய்யக்கூடாது என்கிற ஞானம் நமக்குள்ளே இல்லாமல் இருக்குது. அதனால் நிறைய நேரம் நம்ம கன்ஃபியூஸ்டாக இருக்கிறோம். என்ன செய்வதுன்னு தெரியாமல் யோசித்து கொண்டிருக்கோம்ல. ஆண்டவர் சொல்கிறாரு, ஆண்டவர் புத்தியை தந்தருள்வாராம். நமக்கு ஆண்டவர் எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது, எது பேசணும் எது பேசக்கூடாது என்பதை தெளிவுபடுத்த புத்தியை ஆண்டவர் நமக்கு தருவார். ஹல்லேலூயா. அதுதான் வசனம் இங்க சொல்லுகிறது. உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் எளிதாய் ஜெயிப்பதற்கு எல்லா காரியத்தையும் சக்சஸ் ஆகி மாறுவதற்கு நீங்கள் தேவனை சார்ந்து இருக்கணும். ஏன்னா அவர் தான் ஏற்ற நேரத்தில் புத்தியை தந்து நமக்கு ஜெயம் கொள்ளுகிறவர்களாய் புத்திசாலித்தனமாய் நடக்க நமக்கு கிருபை பாராட்டுவார். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, உங்களுடைய வாழ்க்கையில ஆண்டவர் இன்றைக்கு புத்திசாலித்தனத்தை ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்க வல்லவராயிருக்கிறார். எனக்கு பிரியமானவர்களே, உங்க வாழ்க்கையில எது நடந்திருந்தாலும் பரவாயில்லை, ஆனா இனிமே நடக்க போறது பிரைட்டா நல்லதா நடக்க போகுது. ஏன் தெரியுமா? நீங்க புத்திசாலித்தனமா நடக்க போறீங்க. கர்த்தர் அந்தந்த நேரங்களில் நல்ல ஞானத்தை கொடுத்து, தெளிவை கொடுத்து, தெளிந்த புத்தியை கொடுத்து உங்களை நடத்த போகிறார். ஸோ குழப்பம் இல்லை. டிசிஷன் எடுக்கிறதுக்கு, டிசிஷன் மேக் பண்ணுறதுக்கு நமக்கு எந்த காரியமும் தடை இல்லை. ஏனென்றால் தெளிந்த புத்தியை கர்த்தர் நமக்கு தந்தருளியிருக்கார். ஜெபம் பண்ணலாமா? பரலோக தகப்பனே, அன்பு பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம். இன்றைக்கு ஓட்டு போட போகிறாங்க அப்பா. ஆண்டவரே, அவர்களுடைய அப்பா நல்ல தெளிந்த புத்தியை கொடுத்து சரியான ஆட்களை தேர்ந்தெடுக்க கர்த்தர் கிருபை பாராட்டி அருளும். ஆண்டவரே, என் தேவரீர் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதித்து பலப்படுத்தும். தங்களுடைய வாழ்க்கையில சில டிசிஷன் எடுக்க முடியாம பிள்ளைகள் அப்பா ப்ளஸ் டூ முடிச்சுட்டு என்ன கோர்ஸ் எடுக்க போகிறோம், என்ன பண்ண போகிறோம்னு தெரியாமல் இருக்கிற பிள்ளைகள், வேலையின் நிமித்தம் எந்த இடத்துக்கு வேலைக்கு போகணும்னு தெரியாமல் ஆண்டவர் டிசிஷன் எடுக்க முடியாமல் இருக்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவரை புத்திசாலித்தனத்தை தந்து அவங்களுடைய வாழ்க்கையை நல்லா அமைச்சு கொள்ள கர்த்தர் நீர் கிருபை பாராட்டி அருளும். நீர் தயவாய் அவர்களோடு கூட இருந்து எல்லா ஆசீர்வாதத்தை தந்து நடத்த முடியாது ஜெபிக்கிறேன். நாமத்தை மையப்படுத்துங்க, பெரிய காரியங்களை செய்தருளும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே. ஆமேன், ஆமேன், ஆமேன். என் அன்பான தேவ பிள்ளைகள், உங்கள் வாழ்க்கையில் தோல்வியில் கர்த்தர் ஜெயித்து வச்சிருக்கிறார்.